Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஒரு டம்ளர் பால் இருந்தால் போதும். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக, சைடிஷே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் கோதுமை மாவு, ஒரு கப் போட்டாச்சு, இன்னொரு கப்பும் போட்டுடலாம். மொத்தம் இது அறுநூறு கிராம் கோதுமை மாவு. இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒன்று கை வச்சு இல்லை ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மாவு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நான் ஒரு அடுப்பில் அரை லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இது வெது வெறுப்பாக இருக்குது. நான் பால் தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சுடுதண்ணி கூட ஊற்றிக்கலாம். பால் ஊற்றினா நல்லா சாஃப்டாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் ஊற்றி உடனே கை வைக்க வேணாம். பால் சூடாக இருக்கிறதுனால இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை பொறுக்கிற சூடு வரும்போது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நான் அரை லிட்டர் பால் திக்கான பாலெல்லாம் எனக்கு சரியாக கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ மேலே எண்ணெய் தடவி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது ஊறட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நூற்றி ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை, ஆறு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இது நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ இது நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் உருகட்டும். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றினா கூடுதல் சுவையாக இருக்கும். அதனால் நான் நெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நெய் உருகிருச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுடலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பொட்டுக்கடலையும் பூண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், பொட்டுக்கடலை, பூண்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். சப்பாத்திக்கு பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்து இன்னொரு முறை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு மொத்தம் பதினாறு உருண்டை கிடச்சிது. அதில் வந்து ஒரு உருண்டை எடுத்து சப்பாத்தி திரட்ட கட்டையில் வரமாவு போட்டு வச்சுருக்கிறேன். அதில் அந்த உருண்டையை வச்சு சப்பாத்திக்கு மாவு நல்லா திரட்டிக்கலாம். நல்லா நைஸாகவே திரட்டிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கூட தாராளமாக வச்சுக்கலாம். இப்படி எல்லா இடத்துலையும் நல்லா பரப்பி விடுங்க. இப்போது ஒன் சைடு அப்படி நல்லா மடிச்சுக்கலாம். இப்போ ஆப்போசிட் சைடும் நல்லா மடிச்சுக்கலாம். பாக்ஸ் மாதிரி நல்லா மடித்து அதை அப்படியே மெதுவாக அப்படியே திருப்பி போடலாம். இப்போது சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா திரட்டியாச்சு. மிச்சம் இருக்கிற மாவையும் இதே மாதிரியே நம்ம திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவுமே திரட்டியாச்சு. தோசைக்கல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். கல் சூடாக இருக்குது. இப்போ நம்ம திரட்டி வச்ச சப்பாத்தி எடுத்து போடலாம். இப்போது ஒன் சைடு வந்துச்சு. இப்போ திருப்பி போடலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு. இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரியே சுட்டு எடுத்துடலாம். ஹெல்த்தியான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது சைடிஷே தேவையில்லை. இந்த பொட்டுக்கடல சப்பாத்தி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பால் ஊற்றி செஞ்சதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.